Hi friends, welcome to SARAVADI VLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த நடந்த கண்ணன்டள்ளி எருது விடும் திருவிழாவில் பங்கேற்ற காளைகளோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து இது வந்து பார்ட் 1. இந்த வீடியோவில் வந்து திருப்பத்தூர் ஆதிரா, போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம், சாம்பல் பள்ளம் பைபாஸ், ஆழ்வார் புலி, மத்தூர் மாவீரன், போலுப்பள்ளி ராவணன் மற்றும் பல முன்னணி காளைகளோட வீடியோ வந்து இதில் இருக்குது. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்ட் 2 வீடியோ நாளைக்கு காலையில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லெப்ட் சென்ற மாறி மாறி போவதா 82 கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனை அமைந்துள்ள ஊரு போலுப்பள்ளி பத்துத்தரை ராவணன் தட்டு 82 தட்டிவிடு.
டோக்கன் நம்பர் 82 நம்பர் போலுப்பள்ளி ராவண ராவண கொண்டகலா பல பல ஊர்களில் பல தெருவுகளில் பல மண்டிகளில் முதல் வரிசை தட்டி சென்ற யானை அப்ப
Left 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 sir. தெருவில் லெஃப்ட் 82 லெஃப்ட் 9 second 42 Point.
9 second 42 point.
முதல் வரிசை தட்டி சென்ற யானை சென்ற வருஷம் ஒன்றாம் சுகாதாரத்தில் ஆட்ட நாயகனே வருக உள்ள ரைட் சைடு வந்தல்வா. டோக்கன் நம்பர் 71 நம்பர் 66 என்று அழைக்கப்படும் பத்தமட்டி கருப்பு சாமி.
8 second 96 point.
8 second 96 point.
பெரிய மாட்டர் சிவப்பழகன் குரூப்ஸ் ஆழ்வார்.
ஆழ்வார் ஃபுல்லா ரைட் போடுறோம். வார வாரம் வலது பக்கம் 135 பெரியமட்டூர் சிவப்பரவன் குருச்ச ஆழ்வார் தட்டி விடலாமா? தட்டி விடு.
டோக்கன் நம்பர் 135 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரியமோட்டூர் சிவபுரம் குருசு ஆழ்வாரு ஆழ்வாரு ஃபுல்லா ரைட் வருங்களா. வண்டி வைக்கிற இளையர்களோ உஷார், ஃபுல்லா right side sir. Token number 135 number காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரியமோட்டூர் பெரியமோட்டூர் சிவபுரம் குருசு ஆழ்வார்.
Right side right side right side right side right side. தைரியமான கால, வலுவான கால. ரைட் சைடு ரைட் சைடு போடுகைய போடுகைய 9 35 பாயிண்ட்.
9 செகண்ட் 35 பாயிண்ட்.
கட்டாயம் பரிசு பெற்று இடம்பெறக்கூடிய காலை ஒரு புறம் கனகாமரம், மறுபுறம் மல்லிகைப்பூ வரவேற்போடு ஜொலிக்கும் ரோஜாப்பூ வரவேற்போடு மயில் தோகை சிறப்போடு வருகின்ற காலை 145 மத்தூர் மாவீரா உள்ள ரைட் போக தலைவா சங்கடமெல்லாம் கட்டாயம் பரிசு பெட்டியில் இடம்பெறக்கூடிய காலை மீண்டும் மீண்டும் மாவீரா தட்டுடா 145 தட்டுவிடு.
என்ன நடக்குது? என்ன ராத்திரி நினைச்சிருக்கிறீங்களா? இது பகல மனசுல வச்சுக்கலாம். ராத்திரினா எவ்வளவு நேரம் வேணா பாத்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இது பகல். அப்பா சாமி கொஞ்சம் வேக வேகமா மாடு சீக்கிரம் சீக்கிரம் தெரியுமா? நான் லேட் ஆச்சுன்னா தயவு செய்து வேற மாடு விட தெரியுமா? சேர்ந்து கை மாட விட்டா போதும், அவங்களுக்கே தெரியும் கை போடுறாங்க கால் போடுறாங்கன்ட்டு. தயவு மாடு right side, right side, right side sir.
சண்டை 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 சண்டை. 9 second 24 point.
9 second 24 point.
நிமிடத்தில் கூத்தாண்டு கட்ட
Somanathapuram சின்ன தம்பி
பரிசு பட்டியலை மாத்திர மாடு மாத்திர மாடு சின்ன தமிழ் சின்ன தமிழ் புள்ள ரைட் வருவார். 116 வார வாரம் வலது பக்கம் புள்ள ரைட் வரும். தட்டிவிடு.
நான் மேல் சோமாரப்பேட்டை அர்னால்டு மாடு ஒண்ணு சேர்ந்த கம்பவுண்டர் பிசுங்கிற கம்பவுண்டர் எங்க போயிருந்தாருன்னு தெரியல. கரிமூஞ்சி ராஜு வந்து சேர்ந்தல மாட்டுக்கிட்ட. Right side, right side.
Right side, right side, சண்டை சண்டை. Right side, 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 right side. 9 second 79 point.
9 second 79 point.
முன்னூருக்கு சொந்தக்கார சாம்பல் பையா பை பாஸ் புள்ள சந்திரபாபு சென்று போய் ரைட் வரும்.
Sambal Pallam bypass.
நம்பர் 300க்கு சொந்தக்கார கட்டாய ஆளடிவோ சந்திரவெல்லாம் 8 வர பரிசு தட்டி சென்ற வாரு. நம்பர் 300க்கு சொந்தக்கார உள்ள சென்று போறோம்.
ஏய் உள்ள கை.
அப்படியே ரைட் வரும். கட்டாய ஆளடிவோ சாம்பல் பள்ளம் மீண்டும் பாஸ் பை பாஸ் முருகன் அண்ணனுடைய வேலை தட்டிவிடு.
சாம்பல் பள்ளம் பைபாஸ்.
ஆஹா, நம்பர் 300 நம்பர் வேலை சாம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் சென்ற
சண்டை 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 சண்டை.
9 second 42 point.
9 second.
Left வரும் நிலமா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிங்கம் லெப்ட் லெப்ட் கொஞ்சம் வேக வேகமா சுறுசுறுப்பா மாநாடு தலைவா. நம்பர் 130 நம்பர் காலை போடமட்டி கடைக்குட்டி சிங்கம் சிங்கம் அப்பா அழகாக அனுபவமாக திறமையாக ஓடக்கூடிய காலை நம்பர் 130 போடமட்டி கடைக்குட்டி சிங்கம் சிங்கம் முகுந்தன் ஐயாவுடைய காலை புள்ள லெப்ட் புள்ள லெப்ட் வர மாடு கட்டி வந்துடலாம். இழுத்து விடு, இழுத்து விடு, கட்டி விடுறலாம்.
130 நம்பர் 7 மீண்டும் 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 வேடப்பட்டு கடைகுட்டி சிங்கம் சென்றதெல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசுகளை பெற்றுச் சென்ற மாடு left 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 left
Left left left left left left left left left left ஓடிய வேகம்
8 செகண்ட் 84 பாயிண்ட்.
84.8 செகண்ட்.
திருநாவுக்கரசு ஐயருடைய காலை மல்லிகைப்பூ வருகை மோடு மல்லிகைப்பூ வாசனை இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை போன வருடம் இந்த கிராமத்துல ஜாக்பாட்ல முதல் பிரைஸ் அடிச்சான். ஆமா, புள்ள லெப்ட் வந்துடலாம். திருப்பத்தூர் 1000 மின்னல லெப்ட் லெப்ட் போடு கைய, போடு கைய, திறமை இருந்தா போடு. லெப்ட் போய் சென்று சென்று போய் ரைட்டு. இளைஞர்களே உஷார் உஷார் நினைக்கலாம்.
Left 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 left
Left left left left left left left left left left ஓடிய வேகம் 9 செகண்ட் 25 பாயிண்ட்.
9 செகண்ட் 25 பாயிண்ட்.